Reser berhasil dan மே மாதம் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற சுக்கிர பயிற்சியால் என்ன நன்மை என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரன் இந்த ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி லக்ன அதிபதி அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான் அந்த சுக்கிரன் இப்போ எங்க வந்து அமரப்போகிறன்னா பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வந்து அமருகிறார் அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு வந்து அமருகிறார் அப்ப பனிரெண்டாம் இடம் என்ன விரய விரயஸ்தானம் அப்போ விரயங்கள் ஏற்படுத்தும் பண விரயங்களை ஏற்படுத்தும் அப்ப என்ன சுப விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்ய போகிறீர்கள் அர்த்தம் முதலில் என்ன உங்க வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான அத்தனை செலவுகள் உங்கள் உங்களுடைய பர்சனல் பூர்த்தி செய்வதற்கான அத்தனை விஷயங்களும் முதலில் உருவாக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆடை அபர் ஆபரணங்கள் அல்லது வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனம் சார்ந்த பொருள்கள் ஸோ இந்த மாதிரியான தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சுப விஷயங்களை செய்வீர்கள் அடுத்ததாக சுக்குரன் பனிரெண்டில் அமர்ந்திருக்கார் அல்லவா அப்போ அந்த சுக்குரன் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறார் அப்போ கடனை தரும் அப்போ கடனை வாங்க வைப்பார் எதுக்காக கடனை வாங்குவார் திருமண சுப விஷயங்களுக்காக கடனை வாங்க வைப்பார் நிறைய ரிசபராசி என்பர்களுக்கு திருமணம் நடக்கும் அந்த திருமணத்துக்காக எங்கேயாவது கடனை வாங்கி செலவு செய்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை அடங்கக்கூடிய கூடிய தன்மை இருக்கும் அப்போ செலவு செய்யும் போது தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒரு திருமணம் செய்யும் போது கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் ஒரு பூரிப்பு இருக்கும்ல அந்த தன்மை இந்த ரிசபத்துக்கு நிச்சயமாக உண்டு அடுத்தது எங்க செலவு செய்வார் குழந்தைகளினுடைய படிப்புக்காக செலவு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்போ குழந்தைகள் படிப்புக்காக செலவு செய்வார் அல்லது படிப்புக்காக கடனை வாங்குவார் சோ இந்த நிகழ்வுங்கிறது இந்த மாதம் இந்த ரிசபத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் பனிரெண்டாம் இடம் என்பது என்ன தூக்கம் நல்ல தூக்கம் வரும் அப்ப நல்ல தூக்கம் வருதுன்னா தன்னுடைய ஆசைகள் நிறைவேறுகிறது தான் நினைத்த காரியங்கள் நடக்குது அப்படிங்கும்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் போது ஒரு நல்ல தூக்கம் வரும்ல அந்த தூக்கத்தை எதிர்பார்க்கலாம் அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கம் அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நகருதல் என்கின்ற பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல் நீங்கள் ஆசைப்பட்ட அதாவது ஒரு இடமாற்றம் ஒரு வேலைக்காக ஒரு இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிசபத்துக்கு இந்த சுக்கரப்பயிற்சி அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப்போகிறது போகிறது அப்ப இடமாற்றம் என்கின்ற தன்மை வேலை விஷயமாக அல்லது தொழில் விஷயமாக வியாபார ரீதியாக இடமாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கரப்பயிற்சி ரிசபத்துக்கு நிச்சயமாக அமையும் அப்போ ராசிநாதன் பன்னிரெண்டில் இருக்கும்போது நீங்கள் நகரப் போகிறீர்கள் வேலைக்காக நகரப் போகிறீர்கள் எங்க உங்க இடத்தை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் போக போறீங்க இல்ல அதர் ஸ்டேட்டுக்கு போக போறீங்க இல்ல வெளிநாட்டுக்காக செல்ல போகிறீர்கள் அப்போ ஒரு வேலைக்காக ஒரு ஒரு தொழில் நிமித்தமாக வெளிநாட்டுக்கு சென்று அங்க சில காரியங்களை சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கை நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் இந்த சுக்ரன் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை கேதுவோட நட்சத்திரத்தில் ப பிரயாணம் பண்ணுறார் அந்த கேது நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்போ நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம்லவா அப்ப தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ரிசபம் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார்லவா அப்போ சின்ன ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு ஆனால் குணமாகிவிடும் அப்போ சின்ன சின்ன ஒரு செலவுகள் ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது அப்போ தன்னுடைய உடல் நலத்தையும் தாயினுடைய உடல்நலத்தையும் பேணி காக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிசவம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள் என்கின்ற தன்மைக்கு கொண்டு போவீங்க அந்த காதல் என்கின்ற தன்மை ஒரு உறவு ஏற்படுத்தக்கூடிய பெண்கள் சார்ந்த விஷயத்தில் எதையாவது ஒன்று உங்களுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்து அதன் மூலமாக சில தொந்தரவுகளையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உறவு விஷயத்தில் கொஞ்சம் உசாராக இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தொழில் விஷயத்துக்காக செலவு செய்வீங்க தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக கடன் வாங்குவீர்கள் அப்போ கடன்ங்கிறது கேட்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும் வங்கியில் அப்ளை பண்ணா இமீடியட்டா சக்சஸ் ஆகும் இல்லை வேற யார்கிட்ட பணத்தை கேட்டாலும் இமீடியட்டாக கொடுத்துருவாங்க ஏன்னா கடன்ங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவும் ஆறாம் இடத்தை பார்க்குறார் உங்கள் ராசிநாதனும் ஆறாம் இடத்தை பார்க்குது ஸோ ஆறாம் இடம் என்பது கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஆறாம் இடம் என்பதுன்னு கவனம் சுக்குரன் சுகர் சார்ந்த விஷயங்கள் சுகரை கொடுத்துரும் அப்போ ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனம் சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சி என்பது ரிசபத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தொழில போட்டி பொறாமை கிடைக்குமானா நிச்சயம் உண்டு ஏன்னா நீங்களே எதையாவது ஒரு எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிடும் உங்களை கெடுக்கிறதுக்கு நீங்களே தான் கெடுத்த உண்டு வேற யாரும் வர வேண்டியதில்லை அப்போ நீங்களே சில டிசிஷன்ல தவறான டிசிஷன் ஏன்னா ராசிநாதன் பன்னெண்டுல போயிருக்காங்கல்ல அப்போ ஏதோ ஒரு விதத்தில் தவறான டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய விஷயம் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ரசவம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த விஷயத்துக்குள்ள போக கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தைந்துக்கு அப்புறம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் அந்த பயணம் பயணமாகிறார் அந்த சூரியன் உங்கள் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கார் அப்போ தன்னம்பிக்கை அதிகமாகும் தன்னம்பிக்கை அதிகமாகும் அப்போ ஜூன் மாதம் இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பலிதமாகக்கூடிய தன்மையை விடும் ஏன்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்து சுக்குரன் உங்க ராசி அதிபதி ஆட்சி வளத்துடன் இருக்கார் அப்போ ஜூன் மாதம் இருபத்தைந்துக்கு அப்புறம் தொட்டது துளங்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் வண்டி வாகனம் அனைத்து விதமான சுக ஓகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் வீடு நிச்சயமாக உருவாக்கும் ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிசபத்துக்கு சக்சஸ் கொடுக்கும் புதிதான வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் அமையும் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய சிறப்பு பெறுகிறது அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட வீடு கட்டி வாடகைக்கு விடுபவர்கள் உல்லாச விடுதிகள் அமைத்து கொண்டிருக்கின்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஆனால் காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் அதுவும் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் சுக்ரனுங்கிறது பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால அதை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ரொம்ப ரொம்ப உஷாராக இந்த ரிசபத்துக்கு இருக்கணும் அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும் வேலையில் இருக்கக்கூடிய இருந்தாலும் சரி ஸோ எந்த இடத்தில் இருந்தாலும் அதை சார்ந்த விஷயத்தில் பெண்களனா ஆண்கள் ஆண்கள்ன்னா பெண்கள் கலத்திரம் சார்ந்த விஷயத்திலும் திருமண விஷயத்திலும் கொஞ்சம் ஒருவருக்கொருவர் ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை தான் ஞாபகத்தில் வைத்து செயல்படுத்துங்கள் ஸோ மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த சுக்கர பயிற்சியால் அனைத்து விதமான சுக போகங்கள் செலவுகள் செய்யக்கூடிய தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வீட்டுக்குத் தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் எங்கே இருக்கார் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும் திருமண தடை நடந்து கொண்டே இருக்குது எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அதாவது அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்